The Lord. இன்றைய வேதவசனம் 1 சாமுவேல் 2வது அதிகாரம் இறைவார்த்தைகள் 8. புழுதியினின்று அவர் ஏழைகளை உயர்த்துகின்றார், குப்பையினின்று வறியவரை தூக்கி விடுகின்றார், உயர்குடியினரோடு அவர்களை அமர்த்துகின்றார், மாண்புறு அரியணையை அவர்களுக்கு உரிமையாக்குகின்றார். உலகின் அடித்தளங்கள் ஆண்டவருக்கு உரியவை, அவற்றின் மேல் அவர் உலகை நிறுவினார். ஆம் பிரியமானவர்களே, நம்மை புழுதியினின்றும் குப்பையிலிருந்தும் உயர்த்தக்கூடியவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்று நம் வாழ்க்கை எப்படியோ இருக்கலாம், ஒன்றுமில்லாதது போல இருக்கலாம் பிரியமானவர்களே, எல்லாமே இழந்தது போல இருக்கலாம், ஒன்றுக்கும் உதவாதவர்கள் போல இருக்கலாம். ஆனால் நம்மை உதவும் பாத்திரமாக, நம்ம 4 பேருக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக நம்மளை மாற்றக்கூடியவர் யார்னா ஆண்டவர். நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு நினைக்கலாம், ஒண்ணுமே இல்லையே, நான் வெறுமையா இருக்கிறேனே, கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறேனே, எனக்கு நான் இன்னைக்கு சாப்பிட்றதுக்கே வழி இல்லை, நான் எப்படி நல்லா வருவேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாங்க, ஏழைகளையும் வறியவரையும் நான் உயர்த்துவேன் சொல்றார். தூக்கி விடுவார், உயர்த்துவேன் சொல்றார். அப்போ நம்ம இந்த வார்த்தையில நம்ம விசுவாசம் கொள்ளணும் பிரியமானவர்களே. அந்த வார்த்தை செயலாற்றக்கூடியது. அவர் செய்வேன்னு சொன்னா செய்யாமல் இருப்பாரா? இருக்க மாட்டார். அப்போ நம்ம இந்த வார்த்தையை நம்ம விசுவசிக்கணும். நம்மை அவர் உயர்த்துகிற தேவன், கைவிட மாட்டார், நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். நம்ம இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம இருந்தா கூட நாளைக்கு அவரால் எல்லாவற்றையும் செய்ய இயலும். அவர் ஒரு நொடி போதுமா அவர் நம்மளை உயர்த்துவதற்கு. அதனால ஏழையரை செல்வராக்குவதற்கு அவருக்கு ஒரு நொடி போதும் பிரியமானவர்களே. அதனால நம்ம நினைக்கக்கூடாது, இப்படியே இருந்துருவோம், கைவிடப்பட்டுட்டோம், மனுஷர்கள் நம்மளை வெறுத்து ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது பிரியமானவர்களே. நீங்கள் தொடர்ந்து ஆண்டவரிடத்துல ஜெபிங்க, விண்ணப்பிங்க. ஆண்டவர் உங்களுடைய விண்ணப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுவார். என்னென்ன விருப்பங்கள் உங்கள் மனசுல இருக்குதோ அதை எல்லாவற்றையும் அவர் எனது சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர்.
மனுஷர்களை போல் அவர் பார்க்கக்கூடியவர் அல்ல பிரியமானவர்களே. அவர் அருமையான ஒரு தகப்பன். ஆம் பிரியமானவர்களே, அதனாலதான் நம்மளை புழுதியில் நின்றும் குப்பையில் நின்றும் அவர் ஏழைகளை உயர்த்துகிறவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. உயர் குடியினரோடு நான் உன்னை அமர்த்துவேன்னு சொல்றாரு. இதை விட மேலான ஒரு வார்த்தை எங்கேயாவது கிடைக்குமா சொல்லுங்க பார்ப்போம். ஆண்டவர் உயர்குடியினரோடு நம்மளை என்ன செய்வாராம்? அமர்த்துவாராம் பிரியமானவர்களே. இன்றைய நிலைமை எப்படி இருக்குதோ நம்மளுக்கு தெரியாது. ஆனா இனி வருகின்ற நாட்கள்ல ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்? வருகின்ற ஆண்டுகள்ல நம்மளை உயர்குடியினரோடு அமர்த்த போகின்றார் பிரியமானவர்களே. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அந்த தளர்ந்து போன மனசா இருக்கீங்களா? தளரா உள்ளத்தோடு காத்திருங்க. ஆண்டவர் உங்களை உயர்த்த போறாரு. குறித்த நாள் வரும். அந்த குறித்த நாள் வரும் பொழுது அவர் நம்மளை கைவிடுகிறவர் அல்ல. உயர்த்துவேன்னு சொன்னா அவர் உயர்த்துவார் பிரியமானவர்களே. திக்கற்ற நிலைமையில இருக்கீங்களா? உதவி செய்ய யாரும் இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? ஆண்டவரே உங்களுக்காக வந்து உதவி செய்வார் பிரியமானவர்களே. அவர் நேரடியாக வர முடியலைனாலும் மனிதர்களை கொண்டு சில மனிதர்களை நம்மளுக்காக அனுப்புவார் பிரியமானவர்களே. அன்று எலியாவுக்கு காக்கையை கொண்டு அவர் போஷித்தார். இன்று நம்மளுக்கு யாரையாவது கொண்டு நம்மளை தேவைகளை போஷிப்பார் பிரியமானவர்களே. நீங்க கவலைப்படாதீங்க. நான் இப்படியே இருந்துருவேனான்னு கவலைப்படாதீங்க. உங்க துக்க நாட்கள் அவர் எடுத்து போட்டுருவாரு. இனி நீங்க சந்தோஷத்தின் நாட்களை காணும்படியாக அவர் என்ன செய்வார்? கிருபை செய்வார் பிரியமானவர்களே. இனி ஒரு நாள் கூட நீங்க கலங்கி போகக்கூடாது. உற்சாகத்தால நிரம்பணும். என்னையும் ஆண்டவர் உயர்த்துவார், என்னையும் ஆண்டவர் உயர்த்துவார், நானும் உயர் குடிகளோடு அமருவேன்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் அப்படியே செய்து முடிப்பார் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க தொடுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க உயர்த்துங்க ஆண்டவரே. ஆமாண்டவரே, வழி இல்லாத பிள்ளைகளுக்கு வழிகளை திறங்க ஏசப்பா. ஆமாண்டவரே, வறியவரோடும் ஏழைகளோடும் நீர் அப்பா உறவாடுகின்ற தேவனாய் இருக்கின்றீர் ஆண்டவரே. அப்பா, மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ உள்ளத்தை பார்க்கிறார் என்று சொன்னீங்களே ராஜா. அப்படியாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் உள்ளத்தையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய தேவன் நீர் அவர்களை உயர்த்துவதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.